நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். இந்த வேளையில் நன்றாய் பாடினோம், நன்றாய் ஆண்டவரை துதித்தோம். இணைந்து விசேஷமாக இந்த ஆன்லைன் மூலமாக பார்க்கிற உங்களுக்காக நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். நீங்களும் சந்தோஷமாக இருங்க. இந்த மாலை வேளை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தின் வேளையாக இருப்பதாக எல்லாரும் உற்சாகமாக இருப்போம், தியானிப்போம், இணைந்து வாசியுங்கள். எஸ்தருடைய புத்தகம் 9வது அதிகாரத்தில் அந்த முதல் வார்த்தையினுடைய கடைசி வாக்கியத்தை சத்தமாய் வாசியுங்கள். எஸ்தர் 9:1 கடைசி அந்த வாக்கியத்தை வாசியுங்கள். வாசிங்கம்மா.
யூதரானவர்.
ஹல்லேலூயா. காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. இன்னைக்கு நம்ம அதை எப்படி சொல்ல போறோம்? அந்த வார்த்தைகளை உள்வாங்கி, அந்த வசனங்களை உள்வாங்கி, அந்த நன்றாய் பாடினோமே, நன்றாய் ஐயா செபித்தாங்களே, அந்த அடிப்படையில் நாம் இந்த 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 நாட்களில் வாழ்கிற நாம் நம்ம எப்படி அந்த வார்த்தைகளை உள்வாங்கி அதை எப்படி நம்ம அறிக்கையாக பண்ண வேண்டும் என்றால், எங்களுடைய வாழ்க்கையிலும் காரியங்கள் மாறுதலாய் முடியும். எல்லாரும் சொல்லுங்க, எங்களுடைய வாழ்க்கையிலும் காரியங்கள் மாறுதலாய், ஆறுதலாய், ஏறுதலாய் முடிவதாக நிச்சயமாய் முடியும். மாறாவின் தண்ணீரை ஆண்டவர் எப்படியாக மாற்றினாரா? மதுரமாய், கசந்த தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். தண்ணீரை ஆண்டவர் பல வகையிலே ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். தண்ணீரை வைத்து அநேக மாறுதல்களை செய்திருக்கிறார். எடுத்து பார்த்தீங்கன்னா, மாறாவின் தண்ணீரை கசப்பு நிறைந்த மாறாவின் தண்ணீரை ஆண்டவர் ஒரு சுவையான நீராய் மாற்றினார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அது மட்டும் இல்ல, தாகத்தால இருந்த அநேகருக்கு ஆண்டவர் தேவையான தண்ணீரை கொடுத்து தாகத்தை மாற்றினார். அடுத்ததாக கன்மலையை பிளந்து அங்கே இருந்து தண்ணீரை ஆண்டவர் எடுத்து வந்து ஜனங்களின் தாகத்தை தீர்த்தார். அடுத்ததாக திராட்சை ரசத்து குறைபட்ட பொழுது ரசத்துல தண்ணியை ஊற்றி அவர் மாத்தல, தண்ணீரை ரசமாய் மாற்றினார். அங்கே இருந்து எலிசா யோர்தானை அடித்த பொழுது அங்கேயும் ஆண்டவர் தண்ணீரை மிகப்பெரிய வழியாக, அதாவது நடக்கக்கூடிய அற்புத பாதையாக மாற்றினார். இப்படி அநேக மாறுதல்களை தண்ணீரை வைத்து ஆண்டவர் அவருடைய வேத வசனங்களிலே நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். இந்த நாளிலே வாசிப்போம், அந்த மாறுதல் நம்முடைய வாழ்க்கையில வருவதாக. எத்தனை பேர் நம்ம அறிக்கை பண்ண முடியும்? ஆண்டவர் தண்ணீரை கொண்டு செய்த மாறுதல்கள் இந்த நாளிலும் என் வாழ்க்கையிலும் வருவதாக. வாசியுங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்துல 9வது வசனம். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரர்களுக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின. சத்தமா வாசிங்க. அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த பொழுது மணவாளனை அழைத்து. இந்த போதும்.
எந்த மனுஷனும்
இந்த வசனங்கள், இந்த சாராம்சமான அர்த்தங்கள், இந்த அற்புதங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அநேக திருமண வீடுகளில பிரசங்கமாய் பண்ணப்பட்ட சாராம்சம். என்ன சாராம்சம்? திருமண வீடு ஒன்று நடந்தது. அங்கே திருமண அந்த திருமண காரியங்களுக்கு, அந்த திருவிழாவிற்கு ஆண்டவர் அழைக்கப்பட்டிருந்தார், தாயாரும் அழைக்கப்பட்டிருந்தார், சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த திருமணம் கானா ஊரிலே 3வது நாளிலே நடந்தது. அது கிறிஸ்துவுடைய ஊழிய நாட்களிலே நடந்தது. அது யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்தில் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அங்கே ஆண்டவர் சென்ற பொழுது அவருடைய தாயார் அங்கே அப்படியே அதை வாட்ச் பண்ண பொழுது அங்கே என்ன குறைவுபட்டது? அந்த திருமண வீட்டில் என்ன குறைப்பட்டது? திராட்சரசம் சாப்பிட்றதுக்கு. அந்த நேரத்து சாப்பாட்டு, அந்த நேரத்துக்கு, என்னைக்கோ அல்ல, நாளைக்கு அல்ல, இதுக்கு முந்தி அல்ல, அந்த ரைட் now சரியான வேளையில சாப்பாட்டுக்கு குறையப்பட்ட திராட்சரசத்தை அவருடைய தாயார் வாட்ச் பண்றாங்க. அந்த தகவல் எங்கே கொடுக்கப்படுகிறது? கிறிஸ்துவுக்கு, இயேசுவுக்கு கொடுக்க, ஐயா என்ன இல்லை, திராட்சரசம் இல்லை என்கிற தகவல் கொடுக்கப்படுகிறது. உடனே ஆண்டவர் சில காரியங்களை சொல்கிறார். உடனே அந்த தாயார் என்ன சொல்றாங்க? அங்கே இருந்த வேலைக்காரரை அழைத்து, ஆண்டவர் கிறிஸ்துவானவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி என்ன பண்ணுங்க, செயல்படுங்கள் சொன்ன உடனே ஆண்டவர் பார்க்கிறார், சரியான வேளை வந்தது. குறைவுபட்டு இனி இல்லை என்கிற நிலைமை வந்த உடனே தான் யார் என்பதை அந்த திருமண வீட்டிலே மணம் மகன் இருந்திருப்பார், மணம் மகள் இருப்பாங்க, அந்த அநேக அவருடைய உற்றார் உறவினர்களாக இருப்பாங்க. நல்ல சந்தோஷமா இருந்த வீட்டில் ஆண்டவர் தான் யார், விசேஷமாக தான் எதையும் மாற்ற வல்லமை உள்ளவர். ஆமென் சொல்லுங்க. உட்கார்ந்திருக்கிற ஆன்லைன்ல பார்க்கிற எந்த நிலையில, எந்த ஃபங்க்ஷன்ல, எந்த சோகமான நிலையில, வாழ்க்கையில எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடங்களிலே ஆண்டவர் இன்று ஒன்றை சொல்ல விரும்புகிறார். தான் எதையும் மாற்ற வல்லமை உடையவர். தன்னால எதையும் மாற்ற முடியும். ரைட் now சரியான நேரத்துல மாற்ற வல்லமை யாருக்கு இருக்குன்னா அது நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான் இருக்கு. என்ன சொல்றார் பாருங்க, அந்த சரியான நேரத்துல அவர் கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இன்று நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த திருமண வீட்டுகள்ல ஆண்டவருடைய வார்த்தைகளை நேசிக்கிற, அவைகளை தியானிக்கிற, அவைகளுடைய விசுவாசத்தை இன்னும் நாம் என் வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிற அத்துணை பேருக்கும் அது பொருந்தும். என்ன சொல்றாரு? அவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? பந்தி விசாரிப்புக்காரர்கள் உள்ள நிற்கிறாங்க, அவங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியல. வேலைக்காரரை அவர் என்ன பண்றாரு? அழைத்து, நீங்க என்ன பண்ணுங்க, வெளியில ஒரு ஜாடி இருக்கு, ஜாடிகள் இருக்கிறது, அங்கே போய் என்ன பண்ணுங்க, தண்ணீரை நிரப்புங்கள். அந்த ஜாடிக்கும் இங்கே இருக்கிற ரசத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த குறைபாடுக்கும் ஆண்டவர் சொல்கிற காரியத்துக்கும் எந்த விதமான கனெக்ஷனும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை திட்டும் தெளிவுமாக வருகிறது. என்னால மாற்ற முடியாத காரியம் உலகத்துல ஒன்றுமே இல்லை. எனக்கு அன்பான மகனே, எனக்கு அன்பான மகளே, எனக்கு அன்பான ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற ஆன்லைன்ல பார்க்கிற நீங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய உள்ளத்துல, உங்களுடைய ஆழ் மனதை, கடந்த கால வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள், நீங்கள் சாதித்தவைகள், இனி ஒரு நாட்களில என் வாழ்க்கை எப்படி போகிறதோ, என் வாழ்க்கை இத்தனை வயது, என் பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என் வியாபாரம், என் தொழில், கஷ்டப்பட்ட என்னுடைய எல்லா காரியம், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஐயோ என்னால் அபிஷேகத்தில் பேச முடியல, ஜபிக்க முடியல, எந்த யோசனைகள் ஓடிக்கொண்டு இருந்தாலும் வேதம் திட்டம் தெளிவுமாக சொல்கிறது, என்னால் மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. வாய்களை திறந்து சொல்லுங்க, இப்படியாக இருக்கும், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோன்னு சொல்லி வேதத்தில் இருக்கும். அதை நம்ம எப்படியாக நமக்கு சாதகமாக நம்முடைய விசுவாச அறிக்கையாக சொல்லலாம். என்னுடைய ஆண்டவரால மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, என்னுடைய ஆண்டவரால மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமே. சத்தமா சொல்லுங்க, என்னுடைய ஆண்டவரால மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமே.
இல்லை. எல்லாரும் கரங்களை தட்டி சொல்லுவோமா? என்னுடைய ஆண்டவரால என்னுடைய வாழ்க்கையில மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி மாறுதல் வராது. ஆமென் சொல்லுங்க. நான் நினைக்கிற மாதிரி என் பிரச்சனை என்ன வராது, மாறுதல் வராது. ஆண்டவர் இங்கே திராட்சரசம் இந்த ஜாடியில குறைவுபட்டது. நான் ஆண்டவர் எதை சொல்கிறார் பாருங்க. வெளியே உள்ள கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத, கொஞ்சம் கூட தொடர்புடி படுத்தி பார்க்க முடியாத காரியத்தை சொல்லுகிறார். அதுதான் என்னது? விசுவாசம். வாயை திறந்து சொல்லுங்க, அதுதான் என்னது? ஆண்டவருடைய வல்லமை. நம்ம நினைக்கிற மாதிரி காரியங்கள் சாதகமாய் முடியாது. நினைக்காத இடத்துல இருந்தா சாதகங்கள் வர ஆரம்பிக்கும். நம்ம நினைக்காத இடத்துல இருந்தா அதான் ஆண்டவர் விரும்புகிற அற்புதங்கள் நடக்கும். தெளிவாக சொல்லுகிறார், வெளியில இருக்கிற ஜாடியில் என்ன பண்ணுங்க, தண்ணீரை நிரப்புங்கள். உடனே அவங்க சொல்றாங்க, வேகமா நிரப்பிட்டு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியும். ஒண்ணு மட்டும் தெரியும், திராட்சை ரசம் இல்லை. அடுத்த ஸ்டெப்புக்கு திராட்சை ரசம் இல்லை. அடுத்த நேரத்துக்கு எங்களால வாழ்வதற்குரிய நம்பிக்கை இல்லை. அடுத்த வேளையில அந்த பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிற அந்த விதமான நம்பிக்கை இல்லை என்கிற நிலைமை வந்த பொழுது ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், வெறுமையான ஜாடியை தண்ணீரினால என்ன பண்ணுங்க, நிரப்புங்க. இந்த வேளை அந்த காரியம் எப்படியாக நாம் எடுத்துக்கொள்வோம்? எங்கே பெருமைகள் இருக்கிறதோ அங்கே ஆண்டவருடைய வசனங்களினாலே நம்முடைய உள்ளங்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? நிரப்பப்பட வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய வெறுமையான வாழ்க்கை, வெறுமையான உள்ளங்கள், வெறுமையான எந்த காரியமாக இருந்தாலும் அவைகள் அந்த தண்ணீரினாலே நிரப்பப்பட்டது. இன்று அவைகள் அவருடைய வார்த்தையினால, வாய் திறந்து சொல்லுங்க, அவருடைய வார்த்தையினால், சத்தம் அழுத்தமா சொல்லுங்க, அவருடைய வாக்குத்தத்தங்களாலே, வார்த்தையினாலே, அவருடைய அபிஷேகத்தினாலே நிரப்பப்படுவதாக. அங்கேதான் மாறுதல்கள் ஆரம்பிக்க போகிறது. எத்தனை பேருக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வேணும்னு சொல்றீங்க? எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, எனக்கு அன்பான ஆன்லைன்ல பார்க்கிற யாரா இருந்தாலும் மாற்றங்கள் வேண்டுமா? உங்களுடைய எண்ணங்கள் முதலாவதாக மாற்றப்படுவதாக, அடிப்படையான எண்ணங்கள் மாற்றப்படுவதாக. நான் செஞ்சிருவேன், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஒன்றும் வசனத்தை யார் போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இத்தனை ஆண்டுகள் எனக்கு எல்லாம் தெரியும் சொன்னீங்கன்னா அது மாற்றப்படுவதாக. வசனங்களால உன்னுடைய சுயம் என்கிற காரியம் மாறி, உன்னுடைய மாம்சம் என்கிற காரியம் மாறி, உலக ஞானம் என்கிற காரியம் மாறி, விசுவாசம் என்கிற வசனத்தினாலே, வார்த்தையினாலே, வாக்குத்தத்தங்களாலே அந்த ஜாடிகள் நிரம்பும் என்றால் அங்கே மாற்றங்களும் நிச்சயமாக அங்கே ஆயத்தமாக இருக்கிறது. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, மாற்றம் வேண்டுமா, ஏமாற்றம் வேண்டுமா? எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் உங்களுடைய சுய எண்ணங்களை பயன்படுத்தினாலும் மாற்றம் வராது, ஏமாற்றம் தான் வரும். என்னைக்கு ஆண்டவரை முன் வைக்கிறோம்? ஏன்னா நீங்களாம் ஆண்டவரை அறிந்தவர்கள். மற்றவங்க கதையை விடுங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, அந்த கதை நமக்கு வேண்டாம். நாம் ஆண்டவரை நேசிக்கிறவர்கள், ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள், சபை என்கிற அமைப்புக்குள்ள வந்தவங்க, ஆண்டவருடைய சிலுவை காட்சிகளை நம்ம விசுவாசிக்கிறவங்க. நமக்குன்னு ஒன்று எல்லா ட்ராக்கும் நமக்கு ஒத்து வராது. ஆண்டவர் கொடுத்த ட்ராக்கு தான் நமக்கு ஒத்து வரும். அந்த என்ன ட்ராக்னா அவருடைய வார்த்தைகள், அவருடைய விசுவாசம், அவருடைய நம்பிக்கை என்று நாம் அதை எடுத்துக்கொள்கிறோமோ அன்று வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நம்முடைய சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும், நம்முடைய எண்ணங்கள் மாற ஆரம்பிக்கும். என்ன சொல்றாரு பாருங்க, என்ன பண்ணுங்க, தண்ணீரை நிரப்புகள், நிரப்பிட்டாங்க. அப்படி இருக்குது. அங்கேதான் அற்புதம் நடக்கிறது. நிரப்பப்பட்ட தண்ணீர் அவருடைய வார்த்தையினாலே ருசியான ரசமாய் மாறுகிறது. காரியம் மாறுதலாய் முடிந்தது. வாயை திறந்து சொல்லுங்க, தண்ணீரை ரசமாக என்னுடைய ஆண்டவரால் மாற்ற முடியும் என்றால், யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்துல அந்த அற்புதங்கள் மாற முடியும் என்ன நம்முடைய வாழ்க்கை மாற முடியுமா முடியாதா? எனக்கன்பான ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளே, உங்களுடைய உள்ளத்துல என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது? எத்தனை ஆண்டுகள் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு உங்களுடைய வாழ்க்கை தண்ணீர் ரசமாய் மாற வேண்டுமா, இல்லது ரசம் தண்ணீராய் மாறிக்கொண்டிருக்கிறதா? நல்ல முடிவோடு இதை விட்டு போங்க. நானும் சேர்ந்ததா, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கை தண்ணீரிலிருந்து ரசமாய் மாறிக்கொண்டிருக்கிறதா, இல்லைன்னா திராட்சை ரசம் குறைவுபடுதா, இல்லைன்னா ரசம் தண்ணீரா மாறுதா? எந்த நிலையில இருக்கிறோம், எந்த மாற்றங்களுக்குள்ளதாக இருக்கிறோம்? நன்றாய் முடிவு பண்ணிட்டு இதை விட்டு கடந்து போகும். எனக்கு அன்பான விசுவாசிகளே, தண்ணீர் தான் எப்படி மாற வேண்டும்? ரசமாய் மாற வேண்டும். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், இந்த பாஸ்டர்லாம் என்கிட்ட பேச முடியாதுன்னு சொன்னீங்கன்னா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, ரசம் தண்ணீராய் வேதத்தின்படியாக மாறுகிறது. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைன்னு எடுத்தீங்கன்னா தண்ணீர் ரசமாய் மாறுவதாக. ஆமென் சொல்லுங்க. அது எல்லாத்துக்கும் பொருந்தும். வேதம் என்பது இரு பக்கமும் கருக்குள்ள பட்டயம். அது என்னையும் பிடிக்கும், உங்களையும் பிடிக்கும். இந்த நல்ல தீர்மானத்தோடு கடந்து செல்வோம். திராட்சை ரசம் என் வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது?
குறைவு படவே கூடாது. ஆண்டவரோடு உள்ள உறவுகள், ஆண்டவரை நேசிக்கிற எண்ணங்கள் என்ன செய்யக்கூடாது? நாளுக்கு நாள் அவைகள் என்ன செய்ய வேண்டும்? பெருக வேண்டும். எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, நாளுக்கு நாள் என்ன செய்ய வேண்டும்? பெருக வேண்டுமே தவிர்த்து குறைக்க கூடாது, குறைவுகளே வரக்கூடாது. எத்தனை பேருக்கு என் வாழ்க்கையில இதுவரை இல்லாத மாற்றங்கள் வேண்டும் சொல்றீங்க? கரங்களை உயர்த்தி காண்பீங்க பார்ப்போம். இதுவரை இல்லாத மாற்றங்கள் எத்தனை அருமையான பிள்ளைகளுக்கு வேண்டும். ஆன்லைனில் பார்க்கிற நீங்களும் இருக்கிற இடங்களிலே உங்களுடைய கரங்களை தலையில வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கை மாறுவதாக, ஆண்டவரே என் குடும்பத்தில் உள்ள சமாதானங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள், ஆசீர்வாதமான மாற்றங்களை சந்திப்பதாக, என்னுடைய படிப்பு, வியாபாரம், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, எதிர்காலங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை, அபிஷேகத்தினுடைய வாழ்க்கை, வேதத்தை வாசிக்கிற வாழ்க்கை, நாங்கள் செய்கிற ஊழிய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறுவதாக. எங்களை ஆட்டி படைக்கிற, எங்களை கசக்கி பிழிகிற, எங்களுக்கு கவலைகளை கொடுக்கிற எல்லா பிரச்சனைகளும் வாயை திறந்து அறிக்கை பண்ணுங்க. எல்லா சூழ்நிலைகளும், எல்லா வியாதிகளும், நடக்காத காரியங்கள், திருமண காரியங்கள், வேலை வாய்ப்புகள், பண வரவுகள், வயதானவங்களுக்கு எதிர்காலத்துக்குள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் சமாதான மாற்றங்கள் உண்டாவதாக, மிகப்பெரிய ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாவதாக. என்னுடைய ஆண்டவர் ரசத்தையும் தண்ணீராக மாற்ற முடியும், உங்களையும் இனிப்பான ரசமாக மாற்ற முடியும். ஏன் முடியாது? ஒருவேளை நீங்கள் ரசமா மாறணும்னா அது மிகப்பெரிய ஆசீர்வாதமான மாற்றம். இல்லை, முன்னால நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு எப்படியோ இருக்கும், ரசம் கண்ணீராய் மாறுகிறது. சாத்தானுடைய அவனுடைய காரியங்களுக்கு உங்களுடைய உள்ளத்தை ஒப்பு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஒரு காலமும் திராட்சை ரசம் தண்ணீராக மாறக்கூடாது. ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவருடைய அன்பு ஒரு காலமும் குறையக்கூடாது. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, நாங்க ரசமாக தான் மாறுவோம். வேகமா சொல்லுங்க, நாங்க ருசியான ரசமாக தான் மாறுவோம். ஒரு காலமும் திராட்சை ரசமாகிய நாங்கள் தண்ணீராக மாறவே மாட்டோம். அதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டோம். உலக ஞானத்துக்கோ, உலக எண்ணங்களுக்கோ, உலக ஐக்கியத்துக்கோ ஒரு காலமோ நாங்கள் இடத்தை கொடுக்கவே மாட்டோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரியம் எப்படி முடிந்தது? மாறுதலாய் முடியும். நீங்க சேலஞ்சு பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த மாலை பொழுது உம்முடைய வார்த்தைகளை தியானித்திருக்கிறோம். இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. வாயை திறந்து சொல்லுங்க, இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது, இந்த வார்த்தை வல்லமை உள்ளது. இது பேசுகிற வார்த்தை. வானமும் பூமியும் மாறினாலும் இந்த வார்த்தைகள் என்ன செய்யாது? மாறவே மாறாதுன்னா நாங்கள் மாறுவோம். வாயை திறந்து சொல்லுங்க, வசனம் மாறாதுன்னா அப்ப நாங்க மாறிடுவோம். இல்ல வாயை திறந்து சொல்லுங்க, கையை தட்டி சொல்லுங்க, வசனம் மாறாதுன்னா மாற்றப்பட வேண்டியது நாங்க தான், எங்க வாழ்க்கை தான், எங்க பிரச்சனை தான். காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. எல்லாம் வாயை திறந்து எல்லாரும் அறிக்கை பண்ணுவோமா? காரியங்கள் மாறுதலாய் எப்போ முடிஞ்சது? இன்னையிலிருந்து காரியங்கள் மாறுதலாய் முடிஞ்சது. நடக்காத காரியங்கள், கிடைக்காத காரியங்கள், சேலஞ்ச் இருக்கிற காரியங்கள், எந்த காரியங்களாக இருந்தாலும் இப்பொழுது வார்த்தைகளை தியானித்திருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எங்களுக்கான காரியங்களை ஆண்டவர் மாற்றிவிட்டார். மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாவதாக, ஆசீர்வாதமான மாற்றங்கள் உண்டாவதாக, ஏமாற்றங்கள்லாம் மிகப்பெரிய ஆசீர்வாத மாற்றங்களாய் மாறுவதாக. அல்லேலூயா. ஒன்றே ஒன்று மட்டும், திராட்சரசம் என்ன செய்யக்கூடாது? கண்ணீராய் மாறவே கூடாது. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, திராட்சை ரசமாவே இருங்க. திராட்சை ரசமா இருந்தீங்கன்னா ருசியான ரசமா மாறிடுங்க. ருசியான ரசமா மாறினீங்க இருந்தீங்கன்னா அநேகருக்கு பிரயோஜனமான ரசமா மாறீங்க. ஆனா ஒரு காலமும் என்ன செஞ்சிடாதீங்க, கண்ணீரா மட்டும் என்ன செஞ்சிடாதீங்க, மாறிடாதீங்க. ஆண்டவர் காரியங்களை மாறுதலாய் முடிப்பாராக. அல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா? நிச்சயமாக காரியங்கள் மாறுதலாய் முடிவதாக. சாட்சிகளாய் சந்திப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு இடம் கொடுப்போம். ஆண்டவர் பெரியவர் என்பதை இந்த வார்த்தை மூலமாக நிரூபிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.